இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
ராசியில்லா ராஜாவாக ஏன் எப்போதும் இருக்கிறேன்?
அதாவது சிங்கிள்ஸ்,
கோயட் ஸ்கூல் தான். ஆனால் எங்கள் கிளாஸில் கேர்ள்ஸ் இல்லை.
லவ் பண்ணுறதுங்க இல்லை, எதுக்குமே ஜஸ்ட்டு பழகிறக்கே பொண்ணு கிடைக்காம சிங்கிளாக இருக்க பசங்களோட.
ஷேர் ஆட்டோவில் போவேன், கேர்ள்ஸ் ஷேர் ஆட்டோல ஏற மாட்டாங்க. பஸ்ஸில் ஏறினாலும் முன்னாடி ஏறினா பொண்ணுங்க இருக்க மாட்டாங்க, பின்னாடி இருப்பாங்க. நான் பின்னாடி ஏறினா பொண்ணுங்க பின்னாடி இருக்க மாட்டாங்க, முன்னாடி இருப்பாங்க.
வீடியோக்குள்ளே போகலாம். Hi guys, welcome to the channel bOyS. இந்த வீடியோவில் we are going to react Neeya Naana part two.
புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
அதான் வந்துட்டு போன வீடியோவில் வந்துட்டு என்ன பார்த்தோம்னா, மேரேஜ் கண்டிஷன்ஸ் பார்த்தோம். அதாவது யங்ஸ்டர்ஸ் தான், ஆனால் மேரேஜுக்கு நிறையா கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க. ஓகே, அவங்க வந்துட்டு லவ் பண்ணிட்டு அந்த லவ்வில் நடக்க போகிற மேரேஜுக்கு அந்த லவ் பண்ணுறதுக்கே கண்டிஷன் வேணும், அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுறதுக்கு இத்தனை கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, அதாவது லவ்வுக்கு தான் டோட்டலாக அந்த கண்டிஷனு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது சிங்கிள்ஸ், அதாவது லவ் பண்ணுறக்கே பொண்ணு கிடைக்காம சிங்கிளாக இருக்கும். அதாவது லவ் பண்ணுறதுக்கு இல்லை எதுக்குமே, அதாவது ஜஸ்ட்டு பழகிறக்கே பொண்ணு கிடைக்காம சிங்கிளாக இருக்க பசங்களோட இதைத்தான் ஷேர் பண்ணியிருக்காங்க நீயா நானால. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே,
எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரப்படாது. எனக்கு இது நடக்குது.
கோயட் ஸ்கூல் தான், ஆனால் எங்கள் கிளாஸில் கேர்ள்ஸ் இல்லை.
கோயட் ஸ்கூல் தான், ஆனால் கேர்ள்ஸ் இல்லை. ஆ, அவங்க கிளாஸில் கேர்ள்ஸ் இல்லையா? ஸ்கூலுன்னு தானா? இன்ஜினியரிங் காலேஜில் சொல்லுவாங்க, இந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்னா கேர்ள்ஸே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் என்ன ஸ்கூலுங்கிறான், ஆனால் கேர்ள்ஸ் இல்லைங்கிறான்.
என்ன என்னமாடா நீ?
புரியலையே, பார்ப்போம்.
அப்புறம் எப்படி கோயட் ஸ்கூலு?
இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க. பட் எங்களை பாதியை பிரிச்சு கேர்ள்ஸ் அந்த கிளாஸ் போட்டாங்க. மித்த எல்லா கிளாஸ்ல கேர்ள்ஸ் பாய்ஸ் கோயடா கம்பேரா இருக்காங்க கிளாஸ்ல. எங்க கிளாஸ்ல மட்டும் கேர்ள்ஸ் வேற கிளாஸ், பாய்ஸ் வேற கிளாஸ்.
Okay.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அதாவது இவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அந்த கிளாஸில் இருக்க பொண்ணுங்களை மட்டும் பிரித்து நிறையா பேர் இருக்காங்கன்னு சொல்லி பிரித்து போடுவாங்களே, அந்த மாதிரி போட்டாங்க. ரொம்ப வருத்தப்படுறான் பையன்.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
ஷேர் ஆட்டோல போவேன், கேர்ள்ஸ் ஷேர் ஆட்டோல ஏற மாட்டாங்க. பஸ்ஸில் ஏறினாலும் முன்னாடி ஏறினா பொண்ணுங்க இருக்க மாட்டாங்க, பின்னாடி இருப்பாங்க. நான் பின்னாடி ஏறினா பொண்ணுங்க பின்னாடி இருக்க மாட்டாங்க, முன்னாடி இருப்பாங்க.
ரொம்ப தேடி இருப்பான் போலயே, ஏதாச்சும் ஒரு பொண்ணாவது பாத்திராதா, ஒரு பொண்ணாவது கிடச்சிராதான் தேடி இருப்பான் போல. இவன்
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
ரொம்ப தேடி இருப்பான் போல பொண்ணு வேணும்னு லவ் பண்ணுறதுக்கு.
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
எப்படி ஸ்கூல் டைம்லேயே போல.
நான் வந்து மியூசிக் கம்போசிங் தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நான் எப்போ ரொம்ப வெக்ஸ் ஆனதுன்னா, அந்த ஃபியூச்சர் ஒய்ஃப்க்காக ஒரு ஆல்பம் பண்ணியிருந்தேன்.
எனக்கு ஒண்ணு புரியல, ஃபியூச்சர் ஒய்ஃப்னா ஒரு பொண்ணு இருக்கும், இது என் ஃபியூச்சர் ஒய்ஃப்னு சொல்லலாம்.
இல்ல, இல்ல, அது ஒரு ட்ரீமா இது பண்ணி பண்ணியிருக்கேன் நான்.
அங்கதான் யாருமே இல்லையே.
அவர் கேட்டிங்களா கோபிநாத் கேட்டதை? ஃப்யூச்சர் ஒய்ஃபுக்காக ஒரு ஆல்பம் பண்ணானா. அதாவது லவ்வே பண்ணலையா, லவ் கிடைக்கலையா, பொண்ணு கிடைக்கல, ஆனால் ஃப்யூச்சர் ஒய்ஃபுக்காக உட்காந்து ஒரு ஆல்பம் பண்ணியிருக்கான், ஆல்பம் சாங் பண்ணியிருக்கான். இதை வந்துட்டு கேட்காதீங்க, தயவு செஞ்சு இந்த இவன் பாடினதை கேட்காதீங்க. எல்லோரும் மைண்டு வெக்ஸ் ஆகி நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிற நிலைமைக்கு வந்துடுவீங்க. என்னோடய பர்சனல் அட்வைஸ், ஓகே, தயவு செஞ்சு கேட்காதீங்க. இந்த இது இதுக்கப்புறம் இவன் பேசுகிறத பார்த்தாலே காண்டு தான் ஆகும். பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு சாவடிச்சிருவான்.
லைக் எப்படின்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர் மூணு பேர் எங்கன்னா வெளியே போவோம். என் கூட தான் இருப்பானுங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் சுற்றிட்டு இருப்போம். மேரேஜ்லாம் போனால் கூடவே தான் இருப்பானுங்க. ஆனால் அந்த பொண்ணுகிட்ட எப்படி நம்பரை வாங்குவானுங்கன்னு தெரியல.
கூடவே இருப்பானுங்க. சில பேர் வந்துட்டு நம்பரை வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க லவ் பண்ணி திடீர்னு ஸ்டேட்டஸ் வைப்பானுங்க. என்னது ஆ அந்த பாட்டுங்க ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு அந்த பாட்டு. என்னது தாலியே தேவையில்லை அந்த பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு அதை வச்சு தான் வரும். அதை திடீர்னு ஸ்டேட்டஸ் வைப்பானுங்க. எதுக்கு வைக்கிறாங்கன்னு நமக்கு புரியாது. கீழே ஏதோ ஹார்ட்டின்லாம் போட்டிருப்பாங்க. என்னடா அப்படின்னு கேட்டால், இல்லை மச்சான் பாட்டு நல்லா இருந்துச்சு அதான் வச்சேன் அப்படிம்பாங்க. நம்பவே நம்பிடாதீங்க. கூடயே சுற்றுவாங்க. ஆனால் கரெக்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் கடைசியில் சிங்கிளாக தான் இருக்கணும். உஷாராக இருந்துக்கோங்க நண்பர்களே.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
வந்துட்டு ஐடி கம்பெனி பத்தி வெளியில ஒரு மித் இருக்கும். நானும் அதே மித்தை நம்பி தான் நானும் உள்ள போனேன். சரி போறது போறோம், ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள போறோம், கேரளா போய் ஏதாவது ட்ரை பண்ணுவோமே.
ஓ அதர் ஸ்டேட்.
ஆ
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
ஓ அதர் ஸ்டேட்.
ஆ அது அதுக்கப்புறம் வந்து கம்யூனிகேஷன் கேப்பை ஃபில் பண்றதுக்கு நான் அவளுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தேன், அவன் எனக்கு மலையாளம் சொல்லி கொடுத்தா.
கல்வி
ஓரளவுக்கு நல்லா போய்கிட்டு இருந்த ஸ்டேஜ்ல புயல் மாதிரி ஒன்று வந்துச்சு sir. March twenty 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 corona லாக்டவுனை போட்டு விட்டாங்க, டிஸ்டன்ஸ் ஆச்சு. இப்போதான் சார் இன்விடேஷன் வந்துச்சு போன சண்டே.
ஓ கல்யாணம்.
ஆ சிரிக்கிறாங்க சார் எல்லாரும்.
இவன் என்ன அந்த பையனே அவனை கலாச்சிக்கிறான், சிரிக்க வேணான்னு சொல்லி சிரிக்கிறாங்க சார். அவனே அவனை கலாச்சிக்குவான் போல். இவன் வந்துட்டு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துருக்கான், கரெக்ட் பண்ணலான்னு பார்த்துருக்கான். பார்த்தா கொரோனா லாக்டவுனை போட்டு மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா சரி கொரோனா முடிஞ்சு போய் பார்ப்போன்னு பார்த்துருக்கான். போச்சு கல்யாணம். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொண்டு வந்துச்சான். நல்ல வேளை கல்யாணம் ஆகி குழந்தையோட வராமல் இருந்துச்சு.
எனக்கு முன்னாடி ஆறு மாசமோ இல்லை எட்டு மாசமோ முன்னாடி பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க.
முன்னாடி பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்லை அப்புறம் பிறந்தவங்களா இருப்பாங்க. என்னடா சொல்ல வர நீ? இப்போ முன்னாடி பிறந்த பொண்ணு வேணுமா, இல்லை உனக்கு அப்புறம் பிறந்த பொண்ணு வேணுமா?
இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப இதா இல்லாம ஸ்மார்ட் லுக்கிங்கா இருக்கணும், அவ்வளவுதான்.
வாங்க லுக்க மாத்துங்க, அவரோட லுக்க மாத்துங்க. ஏன்னா பாப்போம் என்னமோ சேஞ்ச் பண்றாங்க. They are trying to change. போங்க போங்க போயிட்டாங்க, போயிட்டு வாடா.
அந்த பையன் நினச்சிருப்பான், கொடுத்து வச்சவன்டா நீ, கொடுத்து வச்சவன்டா.
ஏய் மச்சான் உனக்கு என்னடா?
ஒரு நாலு பொண்ணுங்களுக்கு நடுவில் இது மாதிரி ஒரு குரூம்டா நின்றுட்டு இருக்கிறது எப்படி ஃபீல் ஆகுது?
இவர் வேற கேள்வியை கேட்டு கிளப்பி விடுவார் போல. எல்லாருக்கும் அங்கே உட்காந்துருக்க மீதி பசங்க எல்லாருக்கும் வயிறு எரியும்.
யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா அவன். கொஞ்சம்
நான் படிச்சதெல்லாம் பாய்ஸ் ஸ்கூல்ன்றனால கேர்ள்ஸை பார்க்கறதுக்காண்டி டான்ஸ் காம்படிஷன் போவோம். சரி நம்மளை பார்க்குதுன்னு நினச்சி நம்மளும் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சரி நான் ஒரு பேப்பரை கிழிச்சு என் நம்பர் எழுதிட்டேன். போய் கீழே தூக்கி போட்டேன். நான் கீழே தூக்கி போட்ட பார்த்து அது எடுத்துருச்சு. எடுத்து சரி கால் வரும் கால் வரும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கால் கால் வந்துச்சு. அட்டன் பண்ணி பேசினேன். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு இப்போ நீங்கள் தான் நம்பர் கொடுத்தது. ஆமாம், இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி தான் நான் நிற்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ நம்மள்ட்ட இருந்தா ஒரு பொண்ணு வாங்கிருச்சேடா அப்படின்னு.
ஏன் ஆட்டம் சிலம்பாட்டம்.
ரொம்ப நாள் கனவு நனவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஸ்டேஜுக்கு முன்னாடி போகிறேன். ஒரு ஆறு பசங்க அந்த பொண்ணு நிற்கிது.
ஆறு பசங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அவ்வளோதான் முடிச்சிருப்பாங்களோ பாவம். அந்த பொண்ணு அந்த நம்பரை எடுக்காமையே விட்டுருக்கலாம். அந்த பொண்ணோட கெத்தை காமிக்கிறேன்னு சொல்லி, இல்லைன்னா அந்த காலேஜோட கெத்தை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன் அந்த நம்பரை எடுக்காமல் விட்டுருக்கலாம்னா அந்த பையனை பார்க்காமே விட்டுருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நடக்கும். பார்க்குறது, பார்த்துட்டு பசங்களை அப்படியே பேச வைக்கிறது, அப்புறம் அவங்களாம் வந்து பேசினாங்கன்னா இவங்க ரொம்ப வலிக்கிறாங்க அப்படிங்கிறது பண்ணுவீங்க நீங்கள்.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.